வணக்கம் ஜோதிட நண்பர்களே, வரும் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டு பிறக்க போகுது. இந்த தமிழ் புத்தாண்டுல தனுசு ராசிக்காரங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்குங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். பொதுவாகவே தனுசு ராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா மிகவும் தைரியமானவங்கன்னு சொல்லலாம். நேர்மையாக இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பாங்க. இவங்களுக்கு லட்சியம் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். புதிய சவால்கள் ஏற்று தயாராக இருக்கக்கூடிய நபர்களாகவும் இருந்துக்கிட்டு வருவாங்க. சமூகத்தில் மதிக்கப்படும் நபர்களாக இருக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குது. உணர்ச்சி வசப்படக்கூடிய நபர்களாகவும் கண்டிப்பாகவே இவங்க இருந்துக்கிட்டு வருவாங்கன்னு சொல்லிடலாம். பொதுவாக இந்த 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டில் பார்த்தீங்கன்னா ராகு பகவான் உங்களுக்கு 3ஆம் வீட்டிலையும், கேது பகவான் 9ஆம் இடத்துலையும், குரு பகவான் 7ஆம் இடத்துலையும், சனி பகவான் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துலையும் இருக்க போகிறாங்க. இந்த தமிழ் புத்தாண்டுல தனுசு ராசிக்காரங்களுக்கு குடும்பம் சார்ந்த விஷயங்கள் மிகவும் சிறப்பாகவே இருக்கும் சொல்லிடலாம். ராகு பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால குடும்பத்துல சில புதிய மாற்றங்கள் கண்டிப்பாகவே வரக்கூடும் சொல்லலாம். ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கும். கண்டிப்பாக ஒற்றுமை கண்டிப்பாகவே இருந்துக்கிட்டு வரும் சொல்லலாம். சகோதரர்கள் அல்லது சகோதரிகள் கிட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெருக்கங்கள் அதிகமாகவே இந்த காலகட்டம் இருக்கும் சொல்லலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சிகரமான நிகழ்வுகள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துட்டு வரும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் இந்த ஆண்டு கண்டிப்பாகவே அதிகரிக்கக்கூடும் சொல்லலாம். அதே போல் குடும்ப நபர்களுடன் வெளியிடங்களுக்கு சென்று வர வாய்ப்புகள் நிறையவே தனுசு ராசிக்காரங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும். வாழ்க்கை துணை பற்றி புரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். வீட்டுக்கு தேவையான முக்கியமான முடிவுகள் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே எடுக்கக்கூடும். அதே போல் பெரியவர்களின் ஆசீர்வாதம் இந்த காலகட்டம் உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம். வீட்டில் பார்த்தீங்கன்னா உறவு சார்ந்த விஷயங்கள சில பதட்டங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பெரிய அளவிலான பாதிப்புகள் இந்த ஆண்டு கண்டிப்பாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்காதுன்னு சொல்லலாம். பிள்ளைகளின் எதிர்கால திட்டங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு நிறைவேற்றி வைக்கிற வாய்ப்புகள் அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். பெற்றோர்களின் உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா தனுசு ராசிக்காரங்க கவனம் எடுத்துக்கொள்கிற அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். குடும்பத்தில் புதிய வரவுகள் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருக்கு. திருமண வரனுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கும் நபர்கள் பார்த்தீங்கன்னா முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களோட கனவுகள் கண்டிப்பாகவே நிறைவேறக்கூடும் சொல்லலாம். சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும்.
சின்ன சின்ன பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல கண்டிப்பாகவே இருக்கும். பெரிய அளவிலான பாதிப்புகள் கண்டிப்பாக இருக்காதுன்னு சொல்லலாம். வீடு வாங்குறது இல்லைன்னா வீடு கட்டுற யோகங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே கிடைக்கும். குடும்ப நபர்களுடன் பார்த்தீங்கன்னா ஆன்மீக திருத்தலங்களுக்கு சென்று வர வாய்ப்புகள் நிறையவே தனுசு ராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடும் சொல்லலாம். இல்லற வாழ்க்கையில சிறப்புகள் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். தொழில் சார்ந்த விஷயங்களையும் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு தனுசு ராசிக்காரங்களுக்கு அதிக சிறப்புகள் கண்டிப்பாகவே இருக்கக்கூடும். குரு பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் பெரிய அளவுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். வேலை துறையிலையும் உங்களுக்கு பதவி உயர்வுகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்களை பார்த்தீங்கன்னா புதிய பொறுப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கக்கூடும் சொல்லலாம். உங்களுடைய திறமைகளை நிரூபிக்கிற வாய்ப்புகள் நிறைய தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருக்கும். சனி பகவான் 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயங்கள சில சவால்கள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். பெரிய அளவிலான பாதிப்புகள் இருக்காது. எந்த அளவுக்கு உங்களோட கடுமையான உழைப்புகளை போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் இருக்கும். தொழில் வளர்ச்சிங்கிறது இந்த ஆண்டு உங்களுக்கு பெரிய அளவுக்கு இருக்கும். புதிய முதலீடுகள் செய்யற வாய்ப்புகள் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். புதிய யோசனைகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு தொழில் ரீதியாக வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. போட்டிகள் அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு பண வரவுகள் அதிகமாகவே இருக்கும். தொழிலில் பார்த்தீங்கன்னா புதிய ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. வாடிக்கையாளர்களின் நம்பிக்கை உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும் சொல்லலாம். புதிய தொழில் தொடங்குறதுக்கான சிறப்பான காலகட்டமாக இருக்கக்கூடும். பங்கு சந்தை சார்ந்த விஷயங்களை முதலீடுகள் செய்யறதுக்கு முன்னாடி ஆலோசனை நீங்கள் செய்து கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். தொழிலில் புதுமையான மாற்றங்கள் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும் சொல்லலாம். பழைய கடன்களை முற்றிலும் செலுத்தக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய தனுசு ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கக்கூடும். சரியான பங்குகளை நீங்கள் தேர்வெடுக்கிறது உங்களுக்கு அதிக வெற்றி வாய்ப்புகளை கண்டிப்பாகவே கொடுக்கும். தொழிலில் பார்த்தீங்கன்னா சில தாமதங்கள் உங்களுக்கு கண்டிப்பாகவே எதிர்பார்க்கலாம். ஆனாலும் இறுதியில் உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கக்கூடும் சொல்லிடலாம். தொழிலில் புத்துணர்ச்சிங்கிறது உங்களுக்கு அதிகமாகவே இருந்துக்கிட்டு வரும். தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்களை எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி திட்டமிடுதல் உங்களுக்கு அவசியமாகவே இருக்கும் சொல்லலாம். புதிய வேலை வாய்ப்புங்கிறது நிறைய தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டுங்கிறது நிச்சயமாகவே கிடைக்கக்கூடும். மேல் அதிகாரிகளோட நம்பிக்கை இந்த காலகட்டம் உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கும். நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வுகளோ வேலையில் விரும்பிய இடமாற்றங்கள் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கக்கூடும் சொல்லலாம். வெளிநாட்டு வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய தனுசு ராசிக்காரங்களுக்கு கிடைச்சிக்கிட்டு வரும். அலுவலகத்தில் பார்த்தீங்கன்னா ஒத்துழைப்பு உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். வேலையில் கூடுதல் சுமைகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டு வரும். அரசாங்க வேலைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே கிடைக்கும் சொல்லலாம்.
பொதுவாக இந்த ஆண்டு பார்த்திங்கன்னா வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குது. செலவுகள்லாம் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு கட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குது. பெரிய அளவிலான முதலீடுகள் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருக்கக்கூடும் சொல்லலாம். பழைய கடன்களை முற்றிலும் திருப்பு செலுத்தக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் தனுசு ராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டு வரும். இந்த குருவின் அருளால் பார்த்திங்கன்னா இந்த காலகட்டம் தனுசு ராசிக்காரங்களுக்கு நல்ல வருமானம் ஈட்டக்கூடும் சொல்லலாம். இருந்தாலும் ராகுவின் தாக்கத்தினால திடீர் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருக்குது. சேமிப்பு போன்ற விஷயங்களில் நீங்கள் ஈடுபடுறது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா சிறிது கவனம் செலுத்த வேண்டியது இருக்கும். சனி பகவான் 4ஆம் வீட்டில் இருக்கிறதுனால சில தனுசு ராசிக்காரங்களுக்கு மன அழுத்தங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா சின்ன சின்ன உடல் உபாதைகள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குது. பெரிய அளவிலான பாதிப்புகள் இந்த காலகட்டம் கண்டிப்பாக தனுசு ராசிக்காரங்களுக்கு இருக்காதுன்னு சொல்லலாம். உடல் பயிற்சி மேற்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். மன அமைதிக்காக கோயில் சென்று வர்றது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். குழந்தைகள் தொடர்பான விஷயங்கள் தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் பெரிய அளவுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். குருவின் அருளால் குழந்தை பாக்கியத்துக்காக எதிர்பார்த்து கொண்டு இருக்கும் நபர்களுக்கு பார்த்திங்கன்னா குழந்தை பாக்கியம் நிச்சயமாகவே அமையக்கூடும். அதே போல் கல்வி மற்றும் குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் பார்த்திங்கன்னா நிறைய நன்மைகளை நீங்கள் கண்டிப்பாகவே எதிர்பார்க்க முடியும் சொல்லலாம். உங்களுடைய கவலைகள் தீரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் அதிகமாகவே இருக்குது. குழந்தைகளின் எதிர்காலத்துக்காக இந்த காலகட்டம் நிறைய திட்டமிடுதல் உங்களுக்கு கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் இந்த காலகட்டம் பெரிய அளவிலான சாதகங்களான விஷயங்கள் உங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கும். ராகு மற்றும் கேதுவின் தாக்கம் இந்த காலகட்டம் பெரிய அளவுக்கு பயணங்கள் சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு முன்னேற்றத்தை கொடுக்கும் சொல்லலாம். புதிய இடங்களுக்கு பயணிக்கிற வாய்ப்புகள் இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும். பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் வந்து உங்களுக்கு புதிய அனுபவங்களும் புதிய வருமானங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குது. தொழில் ரீதியாக, வேலை சார்ந்த விஷயங்கள் ரீதியாக உங்களுக்கு பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா தூர பயணங்கள், அப்படி இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். பொதுவாகவே இந்த 2025ஆம் ஆண்டு தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்காரங்களுக்கு மிகவும் சிறப்பான வருடமாகவே இருக்கும் சொல்லலாம். சில சவால்கள் இருந்தாலும் பெரிய அளவிலான நன்மைகள் உங்களுக்கு கண்டிப்பாகவே இருக்கக்கூடும். தொழில் ரீதியாக, வேலை சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நிம்மதிகள் கண்டிப்பாகவே இருக்கும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல மன மகிழ்ச்சிகள் கண்டிப்பாகவே இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் அதிகமாகவே இருக்கும். பொருளாதார வளர்ச்சிகள் நிச்சயமாகவே கிடைக்கும். ஆன்மீக வளர்ச்சிகள் இந்த ஆண்டு உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். உங்களோட பழைய பிரச்சனைகள் முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய தனுசு ராசிக்காரங்களுக்கு உண்டாகும் சொல்லலாம். உங்களுடைய கனவுகள் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருக்குது. குரு, ராகு, கேது மற்றும் சனியின் தாக்கம்னால வாழ்க்கையில் பல துறையில் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நிச்சயமாகவே தனுசு ராசிக்காரங்களுக்கு கிடைக்கும். எந்த அளவுக்கு உங்களோட கடுமையான உழைப்புகளை போடுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை பார்க்க முடியும். நன்றி. இப்போ சொன்ன விஷயங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுயஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் பார்த்தீங்கன்னா நான் சொல்கிற மாதிரியே உங்கள் வாழ்க்கையில நடைபெறும் சொல்லலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.